அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் panguni uthiram 2024 வருடமான இந்த ஆண்டு எப்போ, நேரம், தேதி குறித்த தகவல்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க இதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க. பங்குனி உத்திரம் என்றதும் முதல்ல நினைவுக்கு வருவது முருகனுக்குரிய விரத நாள் அப்படின்றதுதான். தமிழ் மாதங்கள்ல 12வது மாதமான பங்குனியும் நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமான உத்திரம் இவை இரண்டும் சேரும் நாள் தான் பங்குனி உத்திரம். அனைத்து மாதங்களிலும் உத்திரம் நட்சத்திரம் வர்றதுண்டு. ஆனா இந்த பங்குனி மாதத்துல வர்ற உத்திரம் நட்சத்திரத்திற்குன்னு தனி சிறப்பே இருக்குங்க. இந்த நல்ல நாள்ல பக்தர்கள் முருகனுக்கு தேர் இழுத்தும் அபிஷேகம் செஞ்சும் அவங்களுடைய வேண்டுதலை நேர்த்திக்கடனை செலுத்துறாங்க. வைகாசி பௌர்ணமி நாளை விசாகம் அப்படின்னும், தை மாத பௌர்ணமியை தைப்பூசம்னும், பங்குனி மாத பௌர்ணமி பங்குனி உத்திரம்னும், சித்ரா பௌர்ணமி அப்படின்னும், கார்த்திகை பௌர்ணமி திருவண்ணாமலை தீபம்னும், மார்கழி பௌர்ணமி திருவாதிரை அப்படின்னும் வச்சு ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாளையும் விரத நாளாக கொண்டாடிட்டு வரும். பங்குனி, தை, வைகாசி உள்ளிட்ட பல மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி முருகனுக்குரிய விரத நாட்களாக கருதப்படுது. 2024ஆம் ஆண்டான இந்த ஆண்டினுடைய பங்குனி உத்திரம் எப்போன்னு பாத்துடலாமா? இந்த வருடம் மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வருதுங்க. மார்ச் 24ஆம் தேதி காலை 8:47 நிமிடத்துக்கே உத்திரம் நட்சத்திரம் துவங்கி விட்டாலும் காலை 11:17 நிமிடத்துக்கு தான் பௌர்ணமி தேதி துவங்குது. ஆனா மார்ச் 25ஆம் தேதி தான் சூரிய உதய சமயத்துல பௌர்ணமி தேதியும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து உள்ளது. இதனால மார்ச் 25ஆம் தேதியை தான் பங்குனி உத்திர நாளாக கணக்குல எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கணும். சரிங்க, இந்த நாள்ல நான் ஏன் விரதம் இருக்கணும்? இந்த நாள் அப்படி என்ன விசேஷம்? இந்த நாளுக்குன்னு எதுவும் கதை இருக்கான்னு கேப்பீங்க. கண்டிப்பாங்க, பங்குனி உத்திரம் பிறந்த புராண கதையே ஒண்ணு இருக்கு. சிவனுடைய மௌன நிலையை கலைத்த மன்மதனை எரித்ததால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதலாக சிவன் தேவியை இந்த தினத்துல மணந்தார் அப்படின்றது ஐதீகம். இந்த தினத்துல சிவனுக்கும் பார்வதிக்கும் ஆடை அணிகளால் அழகு பண்ணி மணவரையில அமர்த்தி வாத்தியங்கள் முழங்க வேதங்கள் ஓதி ஹோமம் வளர்த்து மந்திரங்கள் கூறி தாலி கட்டி வாழ்த்துக்கள் சொல்லி அலங்கரித்த பல்லக்குல இருவரையும் ஊர்வலமா கொண்டு போய் பள்ளியறைக்கு அனுப்பி வைப்பாங்க அப்படின்னு புராணங்கள் சொல்லுதுங்க. இதுதான் இந்த பங்குனி உத்திரத்தினுடைய புராண கதை. ஆனாலும் நாம முருகனுக்குரிய விரத நாள் அப்படின்னும் நம்ம இதை கொண்டாடிட்டு வரோம் இல்லையா? அதனால இந்த நல்ல நாள்ல விரதம் இருந்து சிவன் பார்வதி அருளையும் முருகனுடைய அருளையும் பரிபூர்ணமா பெறுங்கன்னு சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் பங்குனி உத்திரத்துக்கு நீங்க எந்த கோவிலுக்கு போக போறீங்க? மேக்சிமம் நிறைய பேர் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போவீங்க இல்லையா? சோ அந்த கோவிலை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண முடியாது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.